வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்கல். விக்கலுக்கு போய் என்ன ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து விக்கல் வந்துடுச்சுன்னா ஒரு சிலருக்கு வந்து கொஞ்ச நேரம் இருக்கும், ஒரு சிலருக்கு மணிக்கணக்கில் இருக்கும், ஒரு சிலருக்கு நாள் கணக்கில் இருக்கும், ஒரு சிலருக்கு மாத கணக்கில் இருக்கும், ஒரு சிலருக்கு வருஷ கணக்கில் இருக்கும். 60 வருஷம் விக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் விக்கல். அது சாப்பிடுவாங்க, ஆனால் விக்கல் பாட்டுக்கு விக்கல் அது ஒரு பார்ட் ஆஃப் பாடின்ற மாதிரி ஆகி 60 வருஷம் இருக்கிறவங்க கூட இருக்காங்களாம். ஸோ இதெல்லாமே வந்து விக்கல் வந்து சாதாரணமான விஷயந்தான். எப்போவோ ஒரு தடவை தான் வரும் நம்மளுக்கு. ஏன்னா காரமான உணவு சாப்பிடும்போது வரலாம், சூடாக சாப்பிடும்போது வரலாம், இல்லைன்னா ரொம்ப சில்லுன்னு சாப்பிடும்போது வரலாம். இந்த மாதிரி வந்து விக்கல் வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆனால் அதுவே வந்து ஒரு பிரச்சனையாகும்போது அதுக்கு என்ன பண்ணுறது? சிலருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வரலாம், சாப்பாடு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டா வரலாம், ஆல்கஹால் எடுக்கும்போதும் வரலாம், சோடா குடிக்கும்போதும் வரலாம். தட்ப வெப்பநிலை மாறுபாடு, that is என்னென்னா இப்போ ஒரு ஏசி தியேட்டருக்குள்ளே இருக்கும், உள்ளே வெளியில் வரும்போது ஒரு சூடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெம்பரேச்சர் மாறுபாடுனால கூட வரலாம். சூயிங்கம் நிறைய பேர் சூயிங்கம் சாப்பிடுவாங்க, அதனாலேயும் வரலாம். அப்புறம் வந்து காற்று வந்து அதிகமாக இழுத்து அந்த காற்றுனால வரக்கூடிய இம்பேலன்ஸ்னாலேயும் வரலாம். அதிகமான சூடு பொருள் உணவு சாப்பிட்றதுனால, அதிகமான கோல்டான உணவு சாப்பிட்றதுனால, அதிகப்படியான காரம் சாப்பிட்றதுனாலையும் வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இது ஏன்னா டயஃப்ரம் வந்து சுருங்கி விரியும் இல்லையா? நம்ம வந்து மூச்சு எடுத்து நம்ம செஸ்ட்டுக்கு கீழே, that is லங்ஸுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருசான ஒரு மசில் இருக்கும், அதான் டயஃப்ரம் சொல்லுவாங்க. அது வந்து சுருங்கி விரியும் போது வரக்கூடிய இம்பேலன்சஸில் வரும். அப்போ வந்து வோக்கல் கார்டு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த காற்று உள்ளே வரும்போது அதை வந்து நிறுத்திடும். அதை நிறுத்தும் போது சோக் பண்ணும் நம்மளுக்கு. ஸோ அதனாலையும் நம்மளுக்கு வந்து வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. நம்மளுக்கே தெரியாமல் இது அன்னோயிங்லி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து டெய்லி வர்றவங்களும் இருக்காங்க, எப்போது ஒரு நாள் வர்றவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த விக்கல்ன்றது பெரிய ப்ராப்ளம் இல்லை, ஆனால் ப்ராப்ளம் தான். இதை வந்து ஏன் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வேகஸ் நர்வ்ஸோடைய டேமேஜஸ் இல்லைன்னா வந்து கரெக்டாக இரிட்டேட்டட், அது இரிட்டேட் ஆகும்போது உருவாகுது இந்த மசிலில், எதில் டயாஃப்ரமில் வரக்கூடிய அந்த ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு இரிட்டேஷன் வரும்போதோ ஒரு டேமேஜஸ் வரும்போதோ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம எடுத்துக்கிட்டோன்னா பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இருக்கிறவங்களுக்கு கண்டினியூவாக அது பெரிய ப்ராப்ளம் தான் விக்கல். இல்லை ரொம்ப நேரம் குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப நேரம் விக்கல் வந்து நிற்கவே நிற்காது.
இதுக்கு வந்து சித்தகுரு சொன்ன ஒரு சிம்பிள் டெக்னிக் என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, வசம்பு இருக்கு இல்லையா, இந்த வசம்பு எடுத்துக்கிட்டு நல்லா தரையில் வந்து உரைச்சிடணும். எதை விட்டு? நெய் விட்டு. நெய் எடுத்து நல்லா நல்லா வந்து உரைக்கணும். உரைக்கும் போது அது நெய்யில் கரைஞ்சி வரும்போது தரையில் நல்லா கொஞ்சம் கரகரப்பாக இருக்கக்கூடிய தரையில் உரைக்கணும். இல்லைன்னா ஒரு கல்லில் வச்சு உரைக்கலாம். உரைச்சிட்டு நெய்யை வச்சு உரைச்சிட்டு அதை எடுத்து நம்ம வந்து நாக்கில் வைக்கணுமா. அது குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, நாக்கில் வைக்கும்போது இந்த vikkal வந்து நின்றுடும் அப்படின்றது கான்செப்ட். ஓகே, அதுவும் சரியாகலை. அப்போ ரெண்டாவது என்னன்னா, நம்ம உச்சந்தலை இருக்கும் இல்லையா, குழந்தைங்களா இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த சாஃப்டான இடம் இருக்கும் இல்லையா, அந்த உச்சந்தலையில் வந்து அதை வந்து அந்த உச்சந்தலையை வந்து இழக்கணும், மேலுள்ள உச்சியை வந்து இழக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இழக்கணும்னா முடியை பிடிச்சி அப்படி இழுப்பாங்க, டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அது பெரியவங்களுக்கானாலும் அந்த இடத்துல வந்து முடியை பிடிச்சி அப்படி இழக்கும்போது ஒரு டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அது வந்ததுன்னா vikkal நிற்கும். அடுத்து நம்ம ஓலைச்சுவடிகளில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்த ரெண்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வந்து ரெண்டுமே செஞ்சும் உங்களுக்கு வந்து vikkal சரியாகலைன்னா என்ன பண்ணுறீங்க, இந்த ஏட்டை வந்து எரிச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஏட்டைன்னா அந்த எழுதியிருக்காங்க இல்லையா பனை ஓலை, அந்த பனை ஓலையை எரிச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து அவங்க நகைச்சுவை கலந்த ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அது எதில் எழுதுகிறாங்க அந்த ஏடுன்றது, இது வந்து பனை ஓலையில் எழுதப்பட்டிருக்கும் இல்லையா. அப்போ வந்து நகைச்சுவை கலந்த ஒரு உண்மையை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பனை ஓலையை எரிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, பனை ஓலையை கொண்டு வந்து எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை வந்து கொஞ்சம் தேனில் கலந்து சாப்பிடும்போது இந்த vikkal வந்து தீரும். இதுதான் வந்து நம்முடைய ஏட்டில் வந்து நிறைய நம்ம சித்தர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப வந்து நகைச்சுவை கலந்ததாக இருக்கும். ஆனால் வந்து யாருக்கும் புரிஞ்சிக்க முடியாததாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இப்போ 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று வசம்பு சொல்லியிருக்காங்க, 2 உச்சியை வந்து இலக்கி விடுங்க, முடியை பிடிச்சி இழுத்து விடுங்க உச்சந்தலையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே வேலை செய்யலைன்னா இந்த ஏட்டை எரிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க நகைச்சுவையாக. அப்போ ஏட்டை எரிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து அந்த பனை ஓலையை கொண்டு வந்து எரித்து அந்த சாம்பலை தேனில் கலந்து நாக்கில் வைக்கணுமா. இதுதான். இது வந்து நம்மளுக்கு புரியாது. ஏன்னா வந்து ஏட்டை எரிச்சிடுங்கன்னொடனே நம்ம என்ன நினச்சிப்போம், அப்போ எதுவுமே வேலை செய்யாது, ஏட்டை எரிச்சிட்டு போயிடு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துப்போம் இல்லையா. ஆனால் இதுதான் சித்தகுரு சொன்னார். ஸோ இந்த மாதிரி விக்கலில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கோ இல்லைன்னா எப்போவாவது ஒரு சமயம் vikkal வர்றவங்களுக்கோ இந்த 3 டிப்ஸும் கொடுத்துருக்கேன்.
இது சித்தகுரு கொடுத்த டிப்ஸ். இது இதில் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். இது வசம்பு ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். உச்சந்தலை பிடிச்சி இழுக்கிறது ஈஸி. ஆனால் அதுவும் ஒரு டாக்டிக்குங்க. பிடிச்சி முடியை பிடிச்சி இழுக்கிறது இல்லை, அந்த முடியை உச்சந்தலையில் எடுக்கிறதுக்குன்னே அதுக்குன்னே சில ஆட்கள் இருக்காங்க. வில்லேஜ்லலாம் விக்கல் வந்துடுச்சுன்னா அந்த அவங்கக்கிட்ட போனால் அவங்க வந்து அந்த முடியை வந்து ஒரு டாக்டிக்காக விரலால் சுற்றி இழுப்பாங்க. இல்லைன்னா முடியோட கையில் வந்துடும் பிடிச்சி இழுத்தோன்னா. அதுவும் ஒரு டாக்டிக்ஸ் இருக்குது. எதுவுமே ஒரு சப்ஜெக்ட் தான், எதுவுமே ஒரு நாலேஜோடு பண்ணணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஆட்கள் இல்லைன்னா யாருக்காவது தெரிஞ்சதுன்னா பழைய காலத்து ஆட்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷனுக்கு தெரியாது, பழைய காலத்து ஆளுகளுக்கு தெரியுன்றதுனால யார்கிட்ட வேணுன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு அதை பண்ணிக்கலாம். அதுவுமே முடியலன்னா பனை ஓலையை கொண்டு வந்து எரித்து அந்த சாம்பலை எடுத்து தேனில் கலந்து அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 3 முறையில் ஏதாவது ஒரு முறை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வேலை செஞ்சிடும். அதனால் வந்து விக்கல் அப்படின்றது வந்து பெரும் பிரச்சனை தான், வர்றவங்களுக்கு பெரும் பிரச்சனை. அதை வந்து ஈஸியாக போக்கிக்கிறதுக்கு உண்டான முறை வந்து சித்தகுரு சொல்லியிருக்காரு. யாராவது விக்கல் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா தீராத விக்கல் அந்த மாதிரி, ஸோ சின்ன இப்போ தான் வந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ தான் வந்தது கொஞ்சம் நேரமாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம யூஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஸோ நிறைய முறைகள் இருக்குது. மூச்சை வந்து அப்படியே வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஒரு செகண்டு அப்படியே மூச்சை பிடிச்சிருந்தோம் அப்படின்னா கூட வந்து விக்கல் நீங்கிடும். இல்லைன்னா என்ன பண்ணோம், ஒரு பேப்பர் பேக்கில் வந்து நம்ம முகத்தை வச்சுட்டு அப்படியே வந்து மூச்சை விட்டுட்டு திரும்பி அப்படியே எடுக்கணும். கார்பன் டை ஆக்சைடை விட்டுட்டு திரும்பி கார்பன் டை ஆக்சைடை எடுக்கிறோம். அது ஒரு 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 நிமிஷம் அப்படி செய்யும்போதே வந்து குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நிறைய முறைகள் இருக்குது. ஆனால் சித்தகுரு சொன்னது இந்த 3 முறைகள் சொல்லியிருக்காரு. யாருக்கா வேணுன்றவங்களுக்கு வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வந்து இதனுடைய பெனிஃபிட்ஸை வந்து சொல்லலாம். Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.